Market last three trading செஷன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இருக்குது. அந்த இது வந்து இன்றைக்கும் தொடர்ந்துட்டு இருக்குது. நேற்று ஒரு நூறு பாயிண்ட்ஸ் நெகட்டிவ், இன்றைக்கி ஒரு எழுபது பாயிண்ட்ஸ் மேலே நெகட்டிவ்ல போயிட்டு இருக்குது. Mid caps and small caps ரெண்டையும் பார்க்கும்போது அவங்களும் வந்து நல்லாவே கரெக்டாக இருக்காங்க. எல்லா ஸ்டாக்ஸுமே இப்போ ஒரு மாதிரி கொஞ்சம் கரெக்ஷன் மோடில் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி எண்பதுன்ற ரேஞ்சில் இருக்குது. ஏன்னா மார்க்கெட் வந்து நல்ல ஸ்ட்ராங் லெவல் சப்போர்ட் இருக்குது. இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட். சப்போஸ் அது உடைக்கிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஒரு மாதிரி அந்த இடத்துல இருக்கும். சப்போஸ் அது உடச்சிட்டுனா மார்க்கெட் வந்து நெகட்டிவ் போகிறக்கு வாய்ப்புகள் இருக்குது. நேற்று யூஎஸ் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் டெக் ரிலேட்டட் இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ். மார்க்கெட்டை பற்றின முக்கியமான நியூஸஸ் எல்லாம் இருக்குது, அதை பற்றி பார்க்கலாம். ஆர்என் ப்ரோன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாக் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோவில் வந்து பார்க்கும்போது முப்பதுன்ற ப்ரைஸ் டு பி ரேஷியோவில் இருக்குது. இது வந்து ஐடி ஸ்டாக்னு கேட்டேன். எஸ், ஐடி ஸ்டாக்ஸ். இது இவங்க என்ன பண்ணுறாங்க மேஜரானு பார்க்கும்போது இவங்க வந்து இந்த டிரான்சாக்ஷன்ஸ், அதுக்கப்புறமா சைபர் செக்யூரிட்டி சொல்யூஷன்ஸ், இவங்க வந்து சாஃப்ட்வேர் தான் மேஜராக இருக்கிறது வந்து சாஃப்ட்வேர் தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் பிளாட்ஃபார்முக்கு டிரான்சாக்ஷன்ஸு, அம்மா வந்து கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக ஏசிஇ பிளாட்ஃபார்ம்ஸ், அம்மா வந்து ஸ்மார்ட் சிட்டியில் ஒரு சில ப்ராஜெக்ட்ஸ் அந்த கான்ட்ராக்ட்ஸ் எடுக்கிறது, இது மாதிரியெல்லாம் அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுடைய கரண்ட் ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி நூற்றி நாலு ரூபாயில் இருக்குது இவங்களுடைய ஒரு ஷேருடைய ப்ரைஸ் இப்போது. ஸோ இவங்களுடைய லாஸ்ட்டு குவார்ட்டர்ஸில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, சேல்ஸ் எப்படி இருக்குது, க்ரோத் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சேல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒரு இருபத்தெட்டு பர்சன்டேஜ் அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நெட் ப்ராஃபிட்டும் வந்து பார்த்தோன்னா ஒரு பத்து பர்சன்ட் வரைக்கும் ஏறி இருக்குது. அவங்களுடைய ஏர்னிங்ஸ் பர் ஷேர்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு ஸ்டெடியாக தான் இருக்குது. இவங்களுடைய இன்றைக்கி என்ன நியூஸ் நம்ம பார்க்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக ஒரு பயங்கரமான ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று எடுத்திருக்காங்க. யாருன்னா நம்மளுடைய பப்ளிக் செக்டர் பேங்க் தான். அவங்கக்கிட்ட வந்து ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. இது வந்து மல்டி இயர் அக்ரிமெண்ட்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா இவங்களுடைய லாங் டேர்ம் இந்த ஸ்டாக்குடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இப்போ மேஜராக ஒரு மல்டி இயர்க்கான அக்ரிமெண்ட் அவங்க வந்து சைன் பண்ணியிருக்கனால கண்டிப்பாக இது வந்து பொட்டென்ஷியலாக அவங்களுடைய ஃபியூச்சர் அந்த அந்த ஸ்டாக் வந்து ஃபியூச்சரில் இருக்க போகுது அப்படின்ற அந்த நம்பிக்கையாச்சும் நம்மளுக்கு வரும். ஸோ அதே மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. இது வந்து இப்போதைக்கு பார்க்கும்போது சின்ன ஒரு மிட் கேப் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு தான். இவங்க வந்து பார்த்தோன்னா ஐடி அந்த இதில் தான் வராங்க. பட் ஆனால் இவங்களுடைய ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ வந்து இப்போதைக்கு நம்ம பார்க்கும்போது இருபத்தி ஒம்போதில் இருக்குது. ஆனால் டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் அவங்களே வந்து பார்க்கணும்னா twenty three twenty three point five அந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க. பட் ஆனால் நம்மளுக்கே தெரியும் அந்த மிட் அண்ட் ஸ்மால் கேப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஇ ரேஷியோஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இவங்களுடைய லாஸ்ட்டு குவார்ட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்ம் தான் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட் தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி அவங்களுடைய ப்ராஃபிட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ், எப்பயுமே வழக்கம் போல் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுமோ அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அதனால் நம்ம பார்க்கும்போது ஓகேவாக இருக்குது. பட் ஆனால் உங்களுடைய ஓன் ரிசர்ச்சை இதில் பண்ணிக்கோங்க. இது சப்போஸ் இதில் நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா Suzlon அவங்களுடைய ஒரு அப்டேட் ஒன்று என்னென்னா அவங்க முந்நூற்றாறு மெகாவாட்டுக்கான விண்டு டர்பைன் ஆர்டரை வந்து ராஜஸ்தான் கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றாறு மெகாவாட் அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டியை செக்யூர் பண்ணுறதுக்கு விண்டு மில் ப்ராஜெக்ட் வந்து அவங்களுக்கு பயங்கரமான ஒரு ஆர்டர் வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து அதோடைய தாக்கம் தெரியுதான்னு கேட்டிங்கன்னா எதுவும் பெருசாக மேஜராக எந்த மூவ்மெண்ட்டும் இல்லை, ஃப்ளாட்டாக தான் இருக்குது சுஸ்லானை பொறுத்த வரைக்கும்.
மேபி அவங்களுடைய, ஏன்னா எப்பவுமே இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வருதுன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கான இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு தெரிஞ்சிடும், மார்க்கெட்ஸில் வந்து இதாயிரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எப்பவுமே அந்த ப்ராஜெக்ட் சைன் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த ஸ்பெகுலேஷன்ஸ் இருக்கும்போதே மார்க்கெட்டில் பயங்கரமாக தூக்கிடுவாங்க எப்பவுமே அந்த அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டாக் வந்து எது வந்து காணா பண்ணுறாங்களோ அது மாதிரி. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நியூஸ் வந்த பின்னாடி அது வந்து ஜஸ்ட் ஃப்ளாட்டாக இருக்கும். எல்லாம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிட்டு வெளியே வந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது முந்நூற்றாறு மெகாவாட்கான அந்த ப்ராஜெக்ட் வந்து Suzlon கிடச்சிருக்கு. ஸோ சுஸ்லானே வந்து சப்போஸ் லாங் டேர்மில் நான் ஹோல்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிரும், ஆல்ரெடி கன்சிடர் பண்ணிட்டு லாங் டேர்மில் ஹோல்ட் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பாசிட்டிவ் நியூஸ். ஏன்னா அடுத்தடுத்த பைப் லைனில் அவங்களுடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து இன்க்ளூட் ஆகுது அப்படிங்கிறதுக்கு அது. நெக்ஸ்ட்டு Blue Clouds பற்றின ஒரு அப்டேட். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல்லுடைய அஃபிஷியல் பார்ட்னராக இருக்காங்க. எதுக்கு நம்ம பார்க்கும்போது ஃபைவ் ஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ்ஸாக கொடுக்குறதுக்கு எங்கன்னா மகாராஷ்டிரா அந்த கோவா அந்த ரீஜனில் வந்து பார்த்தீங்கன்னா Blue Clouds கூட பிஎஸ்என்எல் வந்து நல்லா பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. எதுக்குன்னா ஹை ஸ்பீட் இன்டர்நெட் வந்து கொடுக்குறதுக்கு. அண்ட் அண்ட் இதனால அவங்களுடைய எக்ஸ்பெக்டட் ரெவன்யூ எவ்வளோ வரும்னு சொல்கிறாங்கன்னா நூற்றி எழுபத்தெட்டு கோடி வந்து இதனால் வந்து அடுத்த ரெண்டு வருஷத்துல எங்களுக்கு வந்து ரெவன்யூ வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எப்படின்னா ப்ளூ கிளவுட்ஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஸ்மால் கேப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஐடி ஸ்டாக் தான். இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து ஏஐ க்ளவுடிங் அந்த இது ரீஜனில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ரேடாரில் ரொம்ப நாளாகவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு வந்து நான் ட்ரேஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா எனக்கும் கொஞ்சம் ஓகேவாக இருக்கும் இந்த ஸ்டாக் வந்து. ரொம்ப ப்ரைஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு ப்ரைஸில் தான் இருக்காங்க. அது மாதிரி அதான் சொல்லிட்டேன், இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப்பில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஸோ இவங்களுடைய ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோஸ் எல்லாம் பார்க்கும்போது டுவெண்ட்டியில் இருக்குது. இப்போ ஒரு கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் இருக்குது ஒரு ஷேருடைய ப்ரைஸ். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சிலலாம் நான் வந்து ஃபஸ்ட்டு அங்கே தான் பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஓகேன்னு சொல்லிட்டு அந்த ரேஞ்சில் கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம் பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நல்லா இறங்கி வந்தாங்க. இறங்கி வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா அக்குமுலேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா அக்குமுலேட் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு பார்க்கும்போது அது வந்து நான் பெருசாக பாசிட்டிவ்ல நெகட்டிவ்ல ஃப்ளாட்டாக இருக்குது. டுவெண்ட்டின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோஸ் வந்து அவ்வளோ இருக்குது. இது வந்து ஸ்மால் கேப். பட் ஆனால் ஒன்றே ஒன்று இதில் என்னென்னா நீங்கள் வந்து கொஞ்சம் எப்படி இருந்தாலும் இது நீங்கள் போகிறீங்க ஒரு ஸ்டாக் பக்கம் போகிறீங்கனாவே கண்டிப்பாக வந்து அங்கே உங்களுடைய ஓன் ரிசர்ச் கண்டிப்பாக இருக்கணும் எந்த ஸ்டாக்காக இருந்தாலுமே. ஏன்னா இவங்களும் வந்து பார்த்தோன்னா லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரொமோட்டர் ஹோல்டிங்ஸ் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸ் நான் சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து அது கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா ப்ரொமோட்டர்ஸ் இன்டெகிரிட்டின்றது எப்படி இந்த மாதிரி ஸ்மால் கேப்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து அதை பார்த்துக்கணும். ப்ரொமோட்டர்ஸோடைய ஓவரால் இந்த ஸ்டாக்கில் எவ்வளோ வச்சிருக்காங்க, ப்ரொமோட்டர்ஸோடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்க்கும்போது தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க வச்சிருக்காங்க. எஃப்ஐஐஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் வரைக்கும் வச்சிருக்காங்க. பப்ளிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய forty two point forty two point five percentage வந்து பப்ளிக் கிட்ட இருக்குது. ஸோ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இதை வந்து ட்ரேஸ் பண்ணிருக்காங்கன்றதை நீங்கள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு சதவீதம் வந்து இந்த ஷேர்லேருந்து அவங்க வச்சுருக்காங்க அப்படின்றது கொஞ்சம் நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். ஸோ இவங்களுடைய மெயின் பிஸ்னஸ் என்னன்னு சொல்லிட்டுனா அதான் இவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுடு தான். க்ளவுடை பற்றின அந்த சாஃப்ட்வேர் கொடுக்குறது அதுதான் வந்து இவங்களுடைய major business. So data processing சர்வீசஸும் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது அந்த ரீஜனில் தான் இப்போ வந்து பிஎஸ்என்எல் இவங்க கூட பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆர்பிஎல் பேங்கை பற்றின விஷயங்கள் நமக்கு அதுக்கு வந்துட்டே இருக்குது. ஃபஸ்ட் அது என்னன்னு நம்ம பேசலாம். டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிஎஃப்ஓ வந்து ரிசைன் பண்ணிட்டாரு. ஸோ அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அந்த ஷேரோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லோக்கு வந்துச்சு. ஏன்னா வந்து இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்சர்ன்ஸ் இருந்துச்சு, இது நெக்ஸ்ட் என்ன ஆகும் ஏதாகும்னு சொல்லிட்டு. அது ஒரு நெகட்டிவான ஒரு நியூஸ் அந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது என்னென்னா Reserve Bank of India R B I வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா மானிட்டரி பெனால்ட்டின்னு சொல்லிட்டு ஒரு அறுபத்தி ஒரு லட்ச ரூபாய் போட்டிருந்தாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரே சேம் பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஐடிஸ்ல வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கேஒய்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. இது வந்து சிஸ்டமிக் இன்ஸ்டெபிலிட்டி கிடையாது, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டரியில் ஒரு சில சின்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு ஆர்பிஐ அதுக்கப்புறமா லேட்டராக வந்து அதை கிளாரிஃபை பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் வந்து ஆர்பிஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆர்பிஎல் பேங்க் வந்து பெனால்ட்டி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ப்ராசஸ் இந்த மாதிரி திரும்ப ரிப்பீட்டாக எதுவும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேஒய்சி ப்ராசஸை வந்து இன்னும் நல்லா டைட்டன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க ஆர்பிஎல் பேங்க்குக்கு. நெக்ஸ்ட் இது என்ன நடந்துச்சுன்னா இப்போது வந்து எமிரேட்ஸ் என்பிடின்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மாதிரி வந்து நாங்கள் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஸ்டேக்கை வந்து நாங்கள் எடுக்க போகிறோம் ஆர்பிஎல் பேங்க்லேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு யார் இந்த என் எமிரேட்ஸ் என்பிடின்னு நம்ம சொல்லணும்னா இவங்க வந்து Middle East, North Africa, Turkey அந்த ரீஜனில் கூட்டமைப்பாக சேர்ந்த ஒரு இதுதான் இந்த பேங்க்கு. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஏரியாவில் வந்து பயங்கரமாக வந்து லீடிங் லெண்டிங் பேங்கிங் குரூப் வந்து பார்த்தோன்னா இவங்க தான் பயங்கரமான ஒரு லீடில் இருக்காங்க அந்த அந்த ரீஜனில். இவங்க வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பாப்புலரான பேங்க் அந்த அந்த மிடில் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுடைய இதை வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இவங்க ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா இந்தியாவில் ஒரு சில பிரான்ச்சஸ் இருக்குது. எங்கங்கன்னா மும்பை, சென்னை அண்ட் குருகிராம் இங்கெல்லாம் வந்து அவங்களுடைய ப்ரெசன்ஸ் இருக்குது, ஆல்ரெடி பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ இவங்களுடைய இப்போதைக்கு இவங்களுடைய நெக்ஸ்ட் டார்கெட் என்னென்னா ஆர்பிஎல் பேங்க்கை வாங்கிட்டு ஸ்ட்ராங்கராக வந்து இந்தியாவில் வந்து அவங்களுடைய கால் தடத்தை நல்லா பதிக்கலாம், அவங்களுடைய ஃபுட் பிரிண்ட்ஸை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து இந்தியா ஃபுல்லாக விரிவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிளான்ஸில் இருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஃபுல்லாக கார்ப்பரேட்டு, அம்மா வந்து ரீட்டைலர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே லோன்ஸு, அம்மா வந்து இஸ்லாமிக் ப்ரைவேட், அப்புறமா investments, asset management companies, markets, ட்ரெஷரின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லா ஏரியாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நல்லா கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு ஃபோக்கஸ் கொடுத்துருக்காங்க. டிஜிட்டலாக இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலி ஏன்னா அந்த பக்கம் தானே போயிட்டு இருக்காங்க. ஸோ ஆன்லைன் கேஒய்சி அந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து ஆன்லைன்லேயே அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ண அந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம பேசுகிறோம் செய்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூபிஐ பே பேங்கிங்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து எல்லாமே நம்ம பண்ணுறோம்ல. அது மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாக வந்து நல்லா ஒரு ஃபோக்கஸில் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் வந்து இந்த மாதிரி அதில் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஸ்டேக் வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எவ்வளோக்கு அவங்க எடுக்க போகிறாங்கன்னா சொல்லிட்டு ஒரு ஷேரோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபான்ற ப்ரைஸில் வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அதோடைய ஷேர் ப்ரைஸ் வந்து முந்நூறுபாயில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு சிட்டி பேங்க் அவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்க, மோத்திலால் சொல்லிவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த ரீசெண்டான அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டு பை ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆர்பிஎல் பேங்க்கு வந்து பை ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது பொட்டன்ஷியல் வந்து த்ரீ எயிட்டி வரைக்கும் போகிறதுக்கு அந்த ஷேரோடைய ப்ரைஸ் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு. பட் மோத்திலால் ஆஸ்வாலாக இருக்கட்டும் இல்லை சிட்டி பேங்காக இருக்கட்டும் இது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இது மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஜாஃப்ரிஸ் இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கொடுக்குறாங்க, பை இல்லை செல் இல்லை ஹோல்டுன்னு சொல்லிட்டு ஒரு சில கால்ஸ் கொடுக்குறாங்கன்னா அது வந்து நீங்கள் பிளைண்டாக நம்ப வேணாம், யார் சொல்கிறதுமே நீங்கள் இது கேட்கக்கூடாது. நீங்கள் உங்களுடைய ஓன் ரிசர்ச் நீங்கள் பண்ணிக்கிறது தான் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து கைனஸ் டெக்னாலஜி கூட வந்து அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா மோத்திலால் ஆஸ்வால் வந்து ஓகேன்னு சொல்லிட்டு பை ரேட்டிங்ஸ் கொடுத்துட்டாங்க. அப்போ அஞ்சாயிரரூபா அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா இருந்துச்சு அந்த ஷேரோடைய ப்ரைஸு. அடுத்து ஒரு நாலு நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மோத்திலால் ஆஸ்வால் செக்யூரிட்டிஸ் அவங்களுடைய அந்த இது அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி இருக்குல்ல, ஸோ அதில் வந்து நிறைய நிறைய ஃபண்ட்ஸ் வச்சிருக்காங்க. அதில் ஒரு ஒரு ஃபண்ட் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து மேஜராக கைனஸ் வச்சிருந்தவங்க எல்லாருமே அதை விற்க ஆரம்பிச்சாங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டக் செக்யூரிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இஷ்யூவை ரைஸ் பண்ணாங்க. நெக்ஸ்ட் கைனஸ் என்னாச்சு நம்மளுக்கு தெரியும். ஸோ யார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பை ரேட்டிங்ஸ் கொடுக்குறாங்க இல்லை செல் ரேட்டிங் கொடுக்குறாங்கன்றது பிளைண்டாக நம்ப வேண்டாம். ஜஸ்ட் உங்களுடைய ஓன் ரிசர்ச் நீங்கள் பண்ணிக்கோங்க. இது எப்படி இருக்குது, என்ன இதில் இருக்குது, இப்போ வந்து அது வந்து கன்சிடரபிள் ரேஞ்சில் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளே போகிறது தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து ஆர்பிஎல் பேங்க் வந்து இப்போ அவங்க எஸ் என்பிடி எமிரேட்ஸ் என்பிடி எடுக்கிறதுன்றது ஓகே, ஜஸ்ட் நம்ம பார்க்கும்போது என்னவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறோம். பட் ஆனால் பார்த்துக்கோங்க, ஏன்னா அவங்களுடைய ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டில் இருக்குது. அவங்களுடைய ப்ரைஸ் டு புக் வந்து பார்த்தோன்னா அதுவும் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பார்த்துட்டு எப்படி வேணுமா வேணாவான்றது கொஞ்சம் முடிவு எடுத்துக்கிறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். உங்களுடைய ஓன் ரிசர்ச் கண்டிப்பாக வேணுங்க. எஸ், அவங்களுடைய பிபி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது ப்ரைஸ் டு புக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்த ஜான்வரியில் வந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்து இருக்காங்க ஒரு ஷேரோட ப்ரைஸ். இப்போ வந்து கிட்டத்தட்ட முந்நூறுபா தான், இரநூத்தி தொண்ணூத்தெட்டு முந்நூறுரூபா கிட்ட இருக்காங்க, டபுளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இதை எப்படி கொண்டு போக போகிறாங்க, நெக்ஸ்ட் வந்து இன்னும் பயங்கரமாக சர்ஜ் கொடுக்குமா இல்லை வந்து குறையுமான்றது எல்லாமே நம்ம கையில் எதுவும் இல்லை. இப்போ அவங்களுடைய இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே ஓகேவாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய ஓன் ரிசர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதுக்குள்ளே போகிறது ஓகேவாக இருக்கும். இங்கே ஒரு சில ஐபிஎஸ் வந்து லிஸ்ட்டாக இருந்தாங்க. அது யாருன்னா பார்க் மெடி வேர்ல்டு. அவங்க வந்து பார்த்தோன்னா ஃபோர் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஐபிஓ ப்ரைஸை விட நாலு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா குறைவில் இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு தான் வந்து சொல்கிறது, எந்த ஐபிஓ வந்துச்சுனாலுமே எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காசு ஹெவியாக போட்டுற வேண்டாம். ஜஸ்ட் அந்த அந்த கம்பெனியை பற்றின ஃபண்டமெண்டல்ஸ்லாம் பார்த்துட்டு அதோடைய ப்ரைஸ் இப்போ வந்து வேல்யூவேஷன்ஸ் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு, அது இல்லாமல் ஜிஎம்பி முடிஞ்சால், அதாவது கிரே மார்க்கெட் ப்ரீமியம் நம்மளுடைய வீடியோஸ் நம்ம சொல்லிட்டு தான் இருப்போம். ஸோ அந்த ஜிஎம்பியும் நம்ம பார்த்துட்டு ஓகேவாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோர் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. சப்போஸ் ஒரு லட்ச ரூபா யாருனா போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு லட்ச ரூபா போட்டு அவங்களுக்கு வந்து இப்போ நாலாயிரரூபா வந்து பார்த்தீங்கன்னா லாஸில் தான் வந்து, ஏன்னா ஐபிஎஸ்சில் போகிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில லிஸ்டிங் கெயின்ஸ்க்காகனு சொல்லுவாங்க. ஸோ அவங்க இப்போ ஒரு லட்ச ரூபா போட்டு நாலாயிரரூபா வந்து அதில் மைனஸ் ஆகுதுன்னா தொண்ணூத்தாறாயிரம் தான் கிடைக்குதுன்னா அது எந்த மாதிரி நம்ம சொல்கிறது. ஸோ அது இன்னும் கொஞ்சம் என்ன, அது நாலு பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட்டில் லிஸ்ட் பண்ணாங்க. இன்னும் கொஞ்சம் அதை வந்து இன்ட்ராடேயில் இன்னும் கொஞ்சம் லோக்கு போயிட்டு அதனால் நம்ம இதாகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இன்னொரு ஐபிஓ இன்றைக்கி வந்து லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா NephroCare ஹெல்த் கேர் சர்வீஸ்னு சொல்லிட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா செவன் பர்சன்டேஜ் ப்ரீமியமில் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஓகேவாக இருக்குது. ஏன்னா வந்து நான் ஓகே, ஏன்னா வந்து அட்லீஸ்ட் ஒரு செவன் பர்சன்டேஜ் ப்ரீமியம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ அவங்க அதே ஒரு லட்ச ரூபா இதில் போட்டிருக்காங்கன்னா ஒரு ஏழாயிரம் ரூபாய் கிடைக்குது அப்படின்றதுக்காக. பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு சில ஸ்டாக்ஸில் வந்து மேலேயும் போகலாம் கீழேயும் போகலாம், மாறினே இருக்கலாம் டைரக்ஷன்ஸ் எல்லாம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துட்டு நம்ம இது பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் நம்மளுடைய இது ஐபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும்.